நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்னால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 1985ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த சோளக்கதிர் போட்ட 6 கிராம் எடையுள்ள 1 ருபி நாணயம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் இதுக்கு ஒரு வீடியோ தனியாக கொடுத்துருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேர் பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் வந்து என்ன விலைக்கு போகும்னு கேட்டிருக்கிறீங்க. அதனால் நான் வந்து விலையை ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன். இதோடைய நாணயத்துடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 6 ரூபாய் வரைக்கும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. நீங்கள் எங்ககிட்ட நாணயங்கள் வந்து விற்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து நாங்கள் 3 ரூபா 50 பைசாலேருந்து 4 ரூபா வரைக்கும் நாங்கள் எடுப்போம். இல்லை எங்ககிட்ட உங்களுக்கு நாணயம் வேணும் அப்படின்னாலும் இது அவைலபிளாக இருக்குது. இதோடைய மார்க்கெட் வேல்யூன்னு பார்த்திங்கன்னா நம்ம 5 டு 6 ரூபான்னு கொடுக்குறோம். நீங்கள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இது பார்க்கும்போது 5 ரூபா 4 ரூபான்னு சொல்லும்போது 5 லட்சமா இல்லை 50,000மா 5,000மான்னு சொல்லி கேட்குறீங்க. 5 ரூபானா வெறும் 5 ரூபா தான், 10 ரூபானா அதுக்கு பேர் 10 ரூபா தான். யூடியூப் பார்க்குற நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா உள்ள வீடியோக்குள்ளேயே போய் பார்க்குறதில்ல, மேலே தம்மையில் என்ன ரேட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபோன் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணுறீங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 கால் வரைக்கும் ஃபோன் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 1985 என்ன ரேட்டுக்கு போகுது அப்படி அதை மட்டும்தான் கேட்குறாங்க. உள்ள வீடியோக்குள்ளே நம்ம என்ன தகவல் கொடுக்குறோம் அப்படிங்கிறத யாருமே வீடியோவை கவனிக்கிறதில்ல. அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு புது அப்டேட்டாக இருக்கட்டும். இதோடைய மார்க்கெட் வேல்யூ கண்டிப்பாக 1 லட்சமோ 2 லட்சமோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய மார்க்கெட் வேல்யூ 1985க்கு வெறும் 3 ரூபா டு 4 ரூபா தான் வரும். திரும்ப திரும்ப சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அதிகமாக விலைக்கூடிய போகக்கூடிய நாணயங்களில் 1982ஆம் ஆண்டு வெளிவந்த நாணயங்கள் மட்டும்தான் விலை போகும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நாணயமும் விலை போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாணய சேகரிப்பில் இருக்கிறீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.